Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு ஒரு அட்டகாசமான காம்போ ஒன்று கொடுக்க போகிறேன். பெரும்பாலும் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த காம்போ. செவ்வாய்க்கிழமையான ஏதாவது காம்போ கொடுக்கணும்னு தோணிட்டே இருக்குதுங்க. என்ன கொடுக்கலான்னு யோசனை ஓடிட்டே இருக்குது. இது பாருங்க, இது வந்து not rose. சூப்பராக இருக்குது பாருங்க. செடி எல்லாமே சூப்பராக இருக்குது, அருமையாக வாசனை. பன்னீர் ரோஸோட இன்னொரு வெரைட்டி தான் இதுவும். இது வந்து அப்பெல்லாம் 80ஸ்லாம் இதுதான் மாலையில் வச்சு கட்டுவாங்க, அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம மெடிசனுக்கு இதை நல்லா யூஸ் பண்ணலாம். பன்னீர் ரோஸ் போலவே இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னுமே நிறைய பூக்கள் பூக்கும். அந்த மாதிரி ஒரு ரகம் not rose, நல்ல வாசனையான ரகம். எல்லா தண்ணிக்கும் எல்லா கிளைமேட்டுக்கும் சூப்பராக வளரக்கூடியது இந்த not rose. இது வந்து ஒரு செடி. அதுக்கப்புறம் ஜாதி மல்லி, அருமையான ஒரு வெரைட்டி ஜாதி மல்லி. இது வந்து நிறைய இடத்துல பிச்சிப்பூன்னு சொல்லுவாங்க. இந்த ஜாதி மல்லி, கலர் ஜாதி மல்லி. இது ரெண்டும் காம்போவாக கொடுக்குறேங்க. ரெண்டுமே தொட்டிக்கும் சரி தரைக்கும் சரி ரொம்ப அருமையாக வளரக்கூடியது. நீங்கள் வெயிலில் வைக்கிறீங்க, மொட்டை மாடியில் வைக்கிறீங்க, தரையில் வைக்கிறீங்க, எங்கே வேணால் வைக்கலாங்க. ரெண்டுலேயுமே பூச்சி தாக்குதலுங்கிற பிரச்சனையே வராது. ஜாதி மல்லியில் மட்டும் ஒரு சைடு உங்களுக்கு பூத்து முடிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி இலைகள் கருகும். அப்போ வந்து அதை கிள்ளி விட்டுட்டிங்கன்னா போதும், திரும்பவும் தழுத்து வந்துடும். இந்த இலைகள் வந்து இது ரொம்ப சாஃப்ட், அதனால வந்து நம்ம கொரியர் அனுப்பும்போது கூட இலைகள் கருகலாம். மற்றபடி இதில் வேற எந்த பிரச்சனையும் வர்றதில்ல. ரொம்ப அருமையான ஒரு வெரைட்டி ஜாதி மல்லி, அப்புறம் ரோஸ், ரெண்டுமே அருமையான வெரைட்டி. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. பெரிய பராமரிப்பு கிடையாது, பூச்சி தாக்குதல் கிடையாது. இந்த ரெண்டு வெரைட்டிக்குமே நல்ல வெயிலில் வச்சிங்கன்னா சூப்பராக பூ பூக்கும். சென்னை மாதிரி சைடில் மட்டும் வெயில் காலத்தில் கொஞ்சம் ஷேடில் வைக்கணும். ஏன்னா ரொம்ப அதீத வெயில் தாங்காது. அதனால வந்து இல்லை நிறைய செடி நான் மொட்டை மாடியில் வச்சிருக்கிறேங்க அப்படிங்கிறவங்க தாராளமாக வைக்கலாம். தரையில் வைக்கிறக்கும் ரெண்டுமே அருமையான வெரைட்டிங்க. தாராளமாக தரையிலையும் வச்சு வளர்க்கலாம். நீங்கள் இந்த காம்போ தேவை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுங்க. ஏன்னா என்னால் வெப்சைட்லேயும் கேட்லாக்லேயும் போட முடியல. வாட்ஸ்அப் கேட்லாக் இருக்கு இல்லையா, அதுலேயும் போட முடியல. ஏன்னா தீந்துருது. நம்ம போட்டோனையும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணிடுறாங்க. அதனால அதில் அப்டேட் பண்ணுற அளவுக்கு ஸ்டாக் இருக்கிறது இல்லை. அதனால என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இதில் கீழே இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம அனுப்பிச்சி விட்டுறலாம். இதனுடைய விலை விவரமும் டாப்பிக்லேயே போட்டிருக்கேன். தமிழ்நாடு முழுக்க கொரியர் ஃப்ரீங்க. அதர் ஸ்டேட்டுக்கு கொரியர் வரும். ஏன்னா டபுள் மடங்கு கொரியர் ஆகுது அதர் ஸ்டேட்டுக்கு, அதனால கொரியர் வரும். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.